ஃப்ளாஷ் நியூஸ் வந்துன்னு என் நண்பர்கள் எடுத்து காமிச்சாங்க. மனசு கவலையாக தான் இருந்தது. ஏன்னா அவங்க எல்லா கணவருக்கும் மனைவி மேலே இருக்கிற அக்கறையும் அன்பும் பொது வாழ்க்கையில் இருக்கிறப்போ இந்த மாதிரி இடைஞ்சல்கள், சில அவசௌகரியங்கள், ரிஸ்க்கு இதெல்லாம் நம்ம எடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி தான் திண்டுக்கல்ல ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறப்போ கட்சியில் சேர்ந்த காலத்தில் கட்சி ஆட்சிக்கு வரும் நம்பிக்கையே இல்லாத காலம். 2 MP கூட கிடையாது, எதிர்கட்சியே இல்லாத நிலைமை கூட இல்லை, எதுவுமே இல்லாத நேரத்தில் இவங்களை வந்து கேலி பேசும் கிண்டல் பேசினவங்களாம் நிறைய உண்டு.
ஆமா.
நான் பணி செய்த நிர்வாகத்தை சேர்ந்த ஒரு மிகவும் பிரபலமான நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் கூட தமிழ்நாடு வந்து BJPக்கு ஒரு பெரிய போர்க்களம் தான். அதில் என்னை போன்றவங்களாம் போய் நிற்கணும். ஒரு நாளைக்கு அவங்க ஃபேமஸ் சொல்கிற மாதிரி இந்த தாமரை மலர்ந்தே தீரும். அதுக்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்குன்னு இல்லைப்பா, நம்ம தான் எல்லாம் பார்த்துட்டோம். இது எவ்வளோ நாளைக்கு இந்த இதுக்கெல்லாம் வந்து நான் அரெஸ்ட் ஆனாலோ லத்தி சார்ஜ் நடந்தாலோ தள்ளி விடுறதோ கீழே விடுறது இதெல்லாம் வந்து இப்போ அது அவங்களுக்கு பயப்பட மாட்டாங்க. அதுக்கெல்லாம் அவங்க தண்ணி குடித்தாங்களா சாப்பிட்டாங்களா பார்த்துக்கப்பா, யாரும் பிஏ ஃபோன் பண்ணால் நாங்களே பக்கத்தில் போக முடியல. நான் கேட்டேன், பாரு ரொம்ப 3 மணி நேரமாக நிற்கிறாங்களா, அவங்களுக்கு தண்ணியாவது கொடுங்கப்பா, இல்லை எனக்கு நாம் இருக்கிறப்போ இந்த மண்ணில் ஒரு மாற்றம் வரணும், அதுவும் மோடியோட ஆட்சியில் இந்த மாற்றம் இங்கே வரலன்னா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மும்மொழி கொள்கைக்கு ஆதரவான அந்த கையெழுத்து இயக்கத்தின் போது திருமதி tamilisai அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்திற்கும் மேலா வெயில்ல நிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து ஒரு பதற்றமான ஒரு சூழல் தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். நீங்க வந்து அரசியல் நிலைப்பாட்டுல அந்த தளத்துல எப்பவும் இயங்கினதில்லை. ஆனா ஒரு கணவரா உங்களுடைய எண்ணம் இருக்கும் இல்லையா தொலைக்காட்சிகளை பார்க்கும்போது?
நான் ஒரு கல்லூரி நிகழ்வில் கலந்துட்டு இருந்தப்போ தான் அந்த ஃப்ளாஷ் நியூஸ் வந்துன்னு என் நண்பர்கள் எடுத்து காமிச்சாங்க. மனசு கவலையாக தான் இருந்தது. ஏன்னா அவங்க எல்லா கணவருக்கும் மனைவி மேலே இருக்கிற அக்கறையும் அன்பும் பதற்றமும் எனக்கு இருந்தது. அதை பார்க்குறப்ப மனசு கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் வந்து அவங்களுடைய கடந்த கால, எனக்கு திருமணமாகி ஏறத்தாழ 30 ஆண்டு ஆகிவிட்டது, 35 ஆண்டுக்கு. அந்த நேரத்தில் அவங்களுடைய கடந்த காலத்தை பார்க்கும் பொழுது அவங்களுடைய போராட்ட குணம், அவங்களுடைய ஒரு டிட்டர்மினேஷன், கமிட்மெண்ட்டு, ஒரு முடிவு எடுத்து அதில் நிலைப்பாடாக இருக்கிறது, அதெல்லாம் வந்து எனக்கு ஆச்சரியம் இல்லை. அது அவங்களுடைய வழக்கமான பாணி. ஏன்னா அவங்களுடைய அரசியல் நுழைவே வந்து யாரும் எதிர்பாராத ஒரு முடிவு. அந்த முடிவு கடந்த காலத்தை உங்களை போன்ற பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும். அப்பாவுடைய கொள்கைக்கு நேர் எதிர்மாறான கட்சியில் போய் சேர்ந்தாங்க.
எதிர்மாறான கொள்கை.
அதன் விளைவாக ஒரு 6 மாதம் அவர் எங்கள் மாமனார் பேசவே இல்லை. அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போனால் உதாரணத்துக்கு திரு வசந்தகுமார் அவர்களே வந்து இருக்க போது, சித்தப்பா நீ எல்லாம் எங்கள் பக்கத்தில் வராதுன்னு சொல்லுவார். அந்த மாதிரி அவங்க வீட்டில் அப்படி ஒரு ஏதோ ஒதுக்கப்பட்டவர் போல் குடும்ப சூழல் வச்சா கூட அவங்க இருந்த முடிவு அப்படி எடுத்து அவங்களுக்கு நியாயம் பட்டதை கரெக்டாக செய்வாங்க. அந்த இதில் என்றைக்கும் பின்வாங்கினதில்லை. அவங்க போராட்ட குணம் என்பது. ஆனால் வந்து அருமையான குடும்ப தலைவி, குடும்பத்தை பார்த்துக்குவாங்க, அருமையான மனைவி. நான் அவ்வளவு அரசியல் சூழ்நிலைக்கும் நடுவுலையும் அவங்க மனைவிங்கிற அந்த கடமையை செய்வது தவறதில்லை. ஏன்னா வந்து நான் வந்து என்னுடைய தொழிலில் முழுமையாக ஈடுபட்டு இருந்த நேரத்தில் குடும்பத்தை பற்றி எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்க. அகில இந்திய அளவில் கட்சியின் செயலராக இருந்தப்போ கூட டெல்லியில் உட்காந்துட்டு செல்ஃபோன் மொபைலில் பார்த்துட்டு குழந்தைக்கு கார் போச்சா, சாப்பாடு போச்சா, சாப்பிட்டாங்களா எல்லாம் அங்கேருந்து மானிட்டர் பண்ணிக்குவாங்க. அதே அது மட்டும் இல்லை, என் குழந்தைகளை பார்த்துட்டது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா அம்மாவையும் பார்த்துக்குவாங்க.
ம்.
அப்பா 6 மாதத்துக்கு அப்புறம் தான் பேச ஆரம்பித்தார். அம்மாவுக்கும் ரொம்ப உறுதுணையாக இருப்பாங்க முதங்கிற முறையில். அந்த போராட்ட குணம், டிட்டர்மினேஷனுங்கிறது இந்த கட்சியில் நுழைந்ததே வந்து தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு முறை வந்து அவங்க ஹவுஸ் சர்ஜனாக இருக்கிறப்போ டியூட்டி பண்ணுறப்போ நைட்டில் ஒரு அம்மாவுக்கு பிரசவ வேதனைனால நைட்டில் வந்து அவங்களுக்கு ஒரு மாட்டு வண்டியில் வழக்கம் போல் ஒரு நோயாளியை ஏற்றி கொண்டு வந்தாங்க. அவங்க உடம்புல உதிரப்போக்கு ஏற்பட்டு ஒரு நைட்டில் வந்து பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் அவசரமாக ரத்த தேவை இருந்தது.
Okay okay.
அந்த நேரத்தில் அந்த ரத்த வகை குரூப் வந்து ஹாஸ்பிட்டல் அவைலபிளாக இல்லை. ராஜாமராஜ் சார் ஹாஸ்பிட்டல் தஞ்சாவூரில் இல்லை அந்த நேரத்தில். அப்போ வந்து எங்கே ரத்தம் கொடுக்குறது அப்படின்னு எல்லோரும் தேடுற நேரத்தில் அங்கே இருக்கிற ஒரு வார்டு ஆயம்மா தான் சொன்னாங்க, ஒரு நம்பரை கொடுத்து இந்த நம்பரை கூப்பிடுங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னோடனேயும் நைட்டு 2 மணி 3 மணிக்கு அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டோன்னு 2-3 பேர் வந்து வாலண்டரியாக ப்ளட் டொனேட் பண்ணிட்டு போயிருக்காங்க. நீங்களாம் யார் என்னென்னு விசாரிச்சப்போ தான் அவங்களுக்கு தெரிஞ்சது, அவங்கெல்லாம் ஆர்எஸ்எஸ்காரங்க, ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை தேர்ந்தவங்க.
ஓகே.
இந்த மாதிரி அவசர உதவிக்கு எப்போ ஃபோன் பண்ணாலும் எங்கே பிளட் வரலன்னா உடனே வந்து இப்போ அவங்களுக்கு ஒரு ஆர்எஸ்எஸ் இயக்கம் அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்போஷர், அதை பற்றி என்ன ஒரு நல்லெண்ணம் அப்படின்னு ஒரு நல்லெண்ணம் வருது.
உடனடியாக வந்துருவாங்க அப்படிங்கிற. அப்போதான் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆகுது, ஓ இவ்வளோ தூரம் அவங்க பண்றாங்க.
திடீர்னு ஒரு நாள் காங்கிரஸ் BJPயில் மெம்பர் ஆயிடுறாங்க. அது எனக்கே தெரியாது, அவங்க எனக்கே தெரியாது.
உங்களுக்கு தெரியாது.
திடீர்னு அப்புறம் ஒரு நாள் ஃபோன் பண்ணி அது பேப்பரில் வருதுன்னு சொன்னோடனே, ஐயோ எனக்கு தெரியாது, அப்பாட்ட சொல்லிடுங்க, அப்பா கோச்சுப்பார், நான் தான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், இந்த அதிக பிரசங்கத்தெல்லாம் எதுக்குன்னு சொல்லி அவர் ஃபோனை தொலைச்சி வச்சுட்டு இப்போ அதிலேருந்து பேசுகிறதில்ல. என் கூட பேசல அவரில் ஒரு 6 மாதத்துக்கு வர்றதில் இருந்தார்.
ஓ,
கமிங் பேக் டு the எனக்கு வந்து அவங்க எப்பவுமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் கல்யாணத்துலேயே வந்து கலைஞரும் எம்ஜிஆரும் ஒன்றா, எம்ஜிஆர் பேசுகிறப்ப அவரோட உரையை போகிறப்ப அவங்க tamilisaiயை பார்க்கும் பொழுது வருங்காலத்தில் சமூக சேவைக்கு வருவாங்கன்னு எனக்கு தோணுது.
உங்களுக்கு தெரிஞ்ச உடனே நீங்க என்ன, உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது? எம்ஜிஆர் அவர்களும் தான் இருந்தார்.
அதுக்கு வந்து மணமகன் Soundararajan உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லுவார். அதே வார்த்தை அப்படியே இருக்குது, அந்த ஆடியோலாம் இருக்குது, போட்டு கேட்டிங்கன்னா தெரியும். அவங்களோட அரசியல் ஆர்வத்துக்கும் சேவை எண்ணங்களுக்கும் நான் குறுக்கு நிற்கணும்னு என்றைக்கும் நான் விருப்பப்பட்டதில்லை. நான் விளையாட்டாக சொல்கிறது உண்டு, என் பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்தால், என்னுடைய சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்தால் அவங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க, நான் சொன்னால் கேட்க ஒழுங்கா சுகர் பார்த்துக்காதனால தானே கிட்னி போச்சு, என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறார் டாக்டர் அப்படின்னு சொன்னாங்க.
<laughs>
ஐயோ என்ன உங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்கிறார், அது ரொம்ப தப்பாச்சே, புருஷன் பேச்சு தானே பொண்டாட்டி கேட்கணும், நான்லாம் என் ஒய்ஃப் பேச்சு தான் நான் கேட்பேன் அப்படின்னு விளையாட்டாக சொல்கிறது உண்டு.
<laughs>
அந்த வகையில் வந்து அவங்களுடைய அரசியல் ஆர்வத்துக்கு நான் எப்பவும் குறுக்க நிற்கணும்னு விருப்பப்பட்டதில்லை. அவங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு மனதுக்குள்ளே ஒரு பெரிய ஆழ் மனதில் வந்து நல்லது நடக்கணும், நியாயமாக நடக்கணும். ஆனால் விளையாட்டு கூட பொய் சொல்ல மாட்டாங்க. வார்த்தையில் பொய் சொல்ல வேண்டிய நிலைமைகள் ஒரு விளையாட்டு ரீதியாக கூட சொல்ல மாட்டாங்க. நியாயமாக நடக்கணும், நேர்மையாக நடக்கணும், முறைப்படி நடக்கணும், மக்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு அந்த சூழல்லே வந்ததுனால ஹானஸ்ட்டாக அந்த தாட்டில் தான் அவங்க எப்போவுமே இருப்பாங்க.
ரொம்ப அழகா சொல்லிட்டு இருந்தீங்க. அவங்க எப்படி உள்ள வந்தாங்க அரசியலுக்குள்ள, அவங்களுடைய போர்க்குணம், இயல்பாவே அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த போராடணும், மக்களுக்கான சமூக சேவையில நம்ம நிக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்த அழகா சொல்லிட்டு இருந்தீங்க. குடும்பத்தையும் ஒரு பக்கம் ஹேண்டில் பண்ணிட்டு தான் சார்ந்த கட்சி, அது எடுக்கக்கூடிய கொள்கைகள், அதுக்காக நான் வந்து மக்கள் தளத்துல நிக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு வைராக்கியம் இருக்கு இல்லையா?
இல்லை, அவங்க வைராக்கியத்துக்கும் துணிச்சலுக்கும் அளவே இருக்காது. ஏன்னா என்னுடைய ஒரு நள்ளிரவில் ஒரு நாள் வந்து ஒரு 12:30 மணி அளவில் என்னிடம் சிகிச்சை எடுத்து குடும்பத்தை சார்ந்த ஒரு இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் வேலூர்லேருந்து ஃபோன் பண்ணுறாரு. ஒரு என்ன டாக்டர் மேடம் வந்து நைட்டு ஒரு 1:30 மணி ஒரு 1:30 மணி இருக்கும், ஒரு சிங்கிள் ஆளாக BJP கொடி கட்டிட்டு ஒரு ஃபார்ச்சூனர் கார் வந்து டாட்டா இது போயிட்டுருக்கு, இவங்க மட்டும் தனியாக இருக்காங்க, BJP கொடியை போட்டுட்டு தனியாக போயிட்டுருக்காங்க, ஏதோ ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு வந்தாங்கன்னு நான் ஹைவே டிராஃபிக்கில் பார்த்தேன். எனக்கே பயமாக இருந்தது, எனக்கே சங்கடமாக இருந்தது. யாராவது வந்தால் வேலை செக்யூரிட்டிலாம் ஒன்றும் இல்லை. அப்போ வந்து ஒரு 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 மாநில அளவில் மாவட்ட அளவில் வந்து பொறுப்பில் இருந்த டைமு போயிட்டு வந்துட்டுருக்காங்க, வெளியெல்லாம் தனியாக அனுப்பாதீங்க, அதுவும் வழியில் இந்த காலம் மோசமாக இருக்குது, அதனால் என்னுடைய பெட்ரோலிங் டீம் அனுப்பி இவங்களை கொண்டு போய் காஞ்சிபுரம் பார்டர் வரைக்கும் ஹைக்கும் பண்ண சொன்னேன். நான் வந்து கேட்டேன், என்னம்மா இப்படி வந்தேன்னு இப்போ சொல்கிறார், இப்போ நடக்கிறது வந்து நம்ம கையில் இல்லை, கட்சிக்கு போகிறப்ப என் கூட நான் என்ன பெரிய தலைவராக என் கூட 10 பேர் வாங்க, செக்யூரிட்டி வாங்கன்னு கேட்குறது, இதெல்லாம் இயற்கை. எல்லோரும் நமக்கு பொது வாழ்க்கையில் இருக்கிறப்போ இந்த மாதிரி இடைஞ்சல்கள், சில அவசௌகரியங்கள், ரிஸ்க்கு இதெல்லாம் நம்ம எடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி தான் திண்டுக்கல்லில் ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறப்போ இந்த அங்குவலாஸ் குடும்பத்தை சேர்ந்தவங்க என்னோட சிகிச்சைக்கு எடுத்து பழக்கப்பட்ட குடும்பம், மேடம் இன்றைக்கி வர்றதாக விளம்பரம் ஒட்டியிருக்காங்க, இங்கே வர வேண்டாம்னு சொல்லுங்கள், இங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் எங்களை அனுப்புகிறாரு.
ஓ,
அந்த நேரத்தில் இவங்க உடனே வந்து பிரச்சனை இருக்க போவேன்னு சொல்கிறாங்க.
பிரச்சனை இருக்கா அப்ப நான் அங்கதான் போவேன்
இல்லைப்பா பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக போகணும், நம்ம போகாமல் இருந்தால் தப்பாக போயிடும்.
போகணும்.
அது வந்து அதுக்காக பிரச்சனைக்கு பயந்துட்டு போகாமல் இருக்க முடியாது. நான் மட்டுமா போக போகிறேன், என் கூட வர்றாங்க, எல்லாருக்கும் வர்றது எனக்கு வரட்டுன்னு போவாங்க.
அவங்க மாநில தலைவரா இருக்கும்போது கூட பிரதமர் மோடி அவர்களுடைய மனதின் குரல் நிகழ்வு நடந்துட்டு இருக்கும். திடீர்னு தூத்துக்குடியில இருப்பாங்க, அடுத்த பக்கம் திருப்பூர்ல இருப்பாங்க. ஒவ்வொரு பக்கமும் வந்து தொடர்ந்து அவங்க பயணத்திலே இருப்பாங்க. இது பிரதமர் மோடி அவர்களே வந்து சுட்டி காட்டினதா கூட நம்ம ஒரு செய்தியில பார்த்துருந்தோம்.
ஆமாம்.
எப்படி ஓடிட்டே இருக்காங்க தொடர்ச்சியா?
இல்லை, அது வந்து அவங்க அப்பாவிட்டிருந்து ஒரு அந்த ஜீன்னு நினைக்கிறேன். எனக்கே மனசுக்கு சில நேரங்களில் அந்த அந்த எனர்ஜி, அந்த ஒரு டிரைவ். இப்போ எனக்கு வந்து இந்த சின்ன வயசில் ஒரு பதவியை கொடுத்துருக்கோம், நாம் வந்து ஒரு அதுவும் ஒரு காங்கிரஸ் பாரம்பரியத்திலேருந்து BJP க்கு வந்து என்னை நம்பி இவ்வளோ பெரிய மாநில தலைவர் பொறுப்பை கொடுத்துருக்காங்க. ஒரு அதை வந்து மேக்ஸிமம் நான் என்னால், அதுவும் வந்து இவன் கட்சியில் சேர்ந்த காலத்தில் கட்சி ஆட்சிக்கு வரும் நம்பிக்கையே இல்லாத காலம், 2 MP கூட கிடையாது, எதிர்கட்சியே இல்லாத நிலைமை கூட இல்லை, எதுவுமே இல்லாத நேரத்தில் இவங்களை வந்து கேலி பேசும் கிண்டல் பேசினவங்களும் நிறைய உண்டு.
ஆமா,
நான் பணி செய்த நிர்வாகத்தை சேர்ந்த ஒரு மிகவும் பிரபலமான நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் கூட, எதுக்கு இவங்களுக்கெல்லாம் அரசியல், ஏன் இப்போ இப்படி இப்படி நல்லா ஸ்கேன் பண்ணுவாங்களே, நல்லா ப்ராக்டிஸ் ஆச்சே, ஏன் அதெல்லாம் விட்டுட்டு அங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லி என்னை விமர்சனம் பண்ணதுண்டு. அந்த சொல்லில் போய் சேர்ந்தாங்க. அது ஒரு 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 வெறித்தனமான முடிவு. அந்த இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு அதை வந்து சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனமான முடிவு. பயணம் செய்வதற்கு யோசிக்க மாட்டாங்க. அதுவும் வந்து அது ஒரு இது இவங்க கட்சியில் சேர்ந்த புறத்தில் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை இல்லை. அன்றைக்கி கட்சியில் சேர்ந்தப்போ இவர்களுக்கு எதிர்ப்பு, அங்கே வந்து சீனியர்களின் டாமினேஷன், இந்த மாதிரி ஒரு நான் கோஆப்ரேஷன். அதை தவிர சொல்ல ஒரு புதுசாக வர்றவங்களுக்கு எல்லா கட்சியிலையும் நடக்கிற நிகழ்வு தான் அது.
நடக்கிறது
அதேமாரி இவங்களுக்கு போஸ்டிங் போட்டதே வந்து ஒரு இது எல்லாருக்கும் போடுற மாதிரி சென்னைக்குள்ளே போஸ்டிங் போடல, முதல்ல சேர்ந்தோடனே திருவள்ளூரில் தான் போஸ்டிங் போட்டாங்க. திருவள்ளூருக்கு போயிட்டு போயிட்டு வரணும், அப்போ திண்டிவனத்துக்கு போயிட்டு போயிட்டு வரணும், அதுக்கெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. ஒரு ஒரு கட்சித் தலைவர் பேரை சொல்ல விரும்பலை, அவர் சொன்ன அவர்கிட்ட போய் அவருடைய கட்சி தொண்டர்கள் சொல்கிறாங்க, முதல்லலாம் வந்து திருவள்ளூரில் கட்சியே கிடையாது, இந்த அம்மா வந்த பிற்பாடு, இந்த அம்மா இன்சார்ஜாக வந்த பிற்பாடு நைட்டில் இந்த அம்மா 10 பேர் வந்தாலும் ஒரு 100 பசங்க வந்து நிற்கிறாங்க. நான் வந்து கல்யாணம், காது குத்து, மோசமான ஒரு சூழ்நிலைகள், அந்த துக்க நிகழ்வுகள் கூட விடாமல் வந்து வந்து அங்கே கட்சியை வளர்த்திட்டாங்க.
ஓகே.
அதனால் இப்போ நைட்டில் 10 மணிக்கு வந்தால் கூட ஒரு 100 பசங்க வந்து சின்ன பசங்க நிற்கிறாங்க வரவேற்கிறதுக்கு அப்படின்னாங்க. அதுக்கு அவர் சொன்ன நகைச்சுவையான பதிலப்பா, நீங்கள் உங்கள் கட்சியை வளர்க்குற வழியை பாருங்கப்பா, அவங்க வளர்க்குறாங்க, நீங்கள் ஏன்ப்பா பொறாமப்படுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்னு சொல்லுவாங்க.
ம் ம். நிச்சயம்.
எதை செய்யாலும் பர்ஃபெக்டாக செய்யணும், நியாயமாக செய்யணும். கவர்னர் பதவிங்கிறது ஒரு ராஜபோக வாழ்க்கை. அது ஒரு 4.5 ஆண்டுகள் பக்கத்தில் இருந்து பார்த்ததான முறையில் கவர்னருக்கு மட்டும் இல்லை, அவர் கவர்னரின் கணவருக்கும் மனைவிக்கும் அந்த அந்தஸ்து உண்டு. இப்போ இங்கே கூட மரியாதைக்குரிய கவர்னரோட ஒய்ஃபை வந்து லேடி கவர்னர் தான் போடுவாங்க இன்விடேஷனில்.
ம்.
அங்கேயும் வந்து என்னை வந்து அந்த அளவுக்கு ட்ரீட் பண்ணுவாங்க. அது சட்டபூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட புரோட்டோகால். அது அவ்வளோ புரோட்டோகால் இருந்தது. அவங்களுக்கோட அந்த வசதி வாய்ப்புகள் எல்லாமே இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஏதோ வந்து ஒரு சிங்கத்தை வந்து இதில் கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்ச மாதிரி ஒரு ஃபீல் பண்ணாங்க. என்னோட அந்த மாதிரி ஒரு அந்த வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு திடீர்னு வேண்டான்னு சொன்னப்போ எனக்கும் அதிர்ச்சியாக தான் இருந்தது. மரியாதைக்குரிய பாரத பிரதமரே கேட்ட கேள்வி இந்த so you want to give all this royal life, palatial life and become a karyakarta அப்படின்னு கேட்டார். இந்த அரச வாழ்க்கையை விட்டு போட்டு நீ மறுபடியும் கட்சிக்கு பயனாற்ற வர முடியாது. ஆமாம், எனக்கு வந்து கட்சி எனக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தது. 4.5 வருஷம் செஞ்சேன். அதனால் நான் வந்து கட்சி பணியாற்றணும் தான் விரும்புகிறேன். அது வந்து எல்லாருமே வந்து இன்றைக்கி இருக்கிற கவர்னர்லாம் எக்ஸ்டென்ஷன் பண்ணணும்னு கேட்குறாங்க. நிறைய பேர் கவர்னருக்கு விண்ணப்பம் போட்டுட்ருக்காங்க.
நிச்சயமா.
கவர்னர் பதவி விட்டுட்டு வரணும்னு சொன்னது அவங்க சொன்ன ஒரே காரணம் மனசுலேருந்து எனக்கு பார்த்ததில், நான் ஒரு சாதாரணமாக ஒரு கட்சியில் சேர்ந்து சாதாரண உறுப்பினராக சேர்ந்து வளர்ந்து பல்வேறு நிலைகளில் எனக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து எனக்கு உயர்ந்த பதவி கொடுத்துருக்கு. தேர்தலுங்கிறது ஒரு போர்க்காலம் மாதிரி. அந்த நேரத்தில் வந்து அந்த களத்தில் நிற்க வேண்டியது நம்ம கடமை. அது தமிழ்நாடு வந்து BJPக்கு ஒரு பெரிய போர்க்களம் தான். அதில் என்னை போன்றவங்களாம் போய் நிற்கணும். ஒரு நாளைக்கு அவங்க ஃபேமஸ் சொல்கிற மாதிரி இதை தாமரை மலர்ந்தே தீரும். அதுக்கு என்னோடய கான்ட்ரிபியூஷன் இருக்குன்னு இல்லைப்பா, நம்ம தான் எல்லாம் பார்த்துட்டோம். இது எவ்வளோ நாளைக்கு இந்த எதுவுமே வந்து இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. நமக்கு வந்து நம்ம வந்த நோக்கம் இதுக்காக வரலையே, நம்ம கவர்னர் ஆகணும் அதுக்காக வரல, மக்களோடு மக்களாக கட்சியை வளர்த்தோம் ஒரு நாளைக்கு.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி தான் அந்த ராஜபோக வாழ்க்கையை சொல்லும் போதே உங்களுக்குள்ள ஒரு அவ்வளோ ஒரு பூரிப்பு இருந்தது. அந்த ராஜபோக வாழ்க்கையை விட்டுட்டு இன்னைக்கு வந்து திரும்ப வீதி வீதியா பயணப்படுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு மேல வெயில்ல நின்றுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தொலைக்காட்சியில பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
இல்லை, அது வந்து எனக்கு மனசுக்கு வந்து இது வந்து அதிர்ச்சியாகவோ ஆச்சரியமாகவோ தோணல. அவங்க நேச்சருக்கு இதெல்லாம் பழக்கப்பட்டது. எனக்கு எதுவும் பதட்டம் இல்லை. எனக்கு ஒன்றும் ஆகாத, நான் பார்த்துக்குவேன். எல்லாருக்கும் நடக்கிறது எனக்கு நடக்கட்டும். இதுக்கெல்லாம் வந்து நான் அரெஸ்ட் ஆனாலோ லத்தி சார்ஜ் நடந்தாலோ தள்ளி விடுறதோ கீழே விடுறது இதெல்லாம் வந்து இப்போ அது அவங்களுக்கு பயப்பட மாட்டாங்க. அதுக்கெல்லாம் அந்த அந்த ஒரு ஆளுமையுடன் இருந்து பழக்கப்பட்டவங்க.
இல்ல இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு நர்வஸ் இருக்கும்ல, ஏதோ ஒரு சம்பவம் நடந்துடாதா, அசம்பாவிதம்.
இல்லை, அது வந்து மனசுக்குள்ளே கவலையாக தான் இருக்கும். அவங்க தண்ணி குடிச்சாங்களா, சாப்பிட்டாங்களா, பார்த்துக்கப்பா, யாரும் பிஏ ஃபோன் பண்ணால் நாங்களே பக்கத்தில் போக முடியல. நான் கேட்டேன், பாரு ரொம்ப 3 மணி நேரமாக நிற்கிறாங்களா, அவங்களுக்கு தண்ணியாவது கொடுங்கப்பா. இல்லை நான் எங்களே பக்கத்தில் விட மாட்டேங்கிறாங்க சார், காரில் தண்ணி இருக்குது எடுத்துகிட்டு போக முடியல, 3 லேயர் நிற்கிறாங்கன்னு சொன்னாங்க. பட் அரசியல் காலத்தில் இதெல்லாம் வந்து நம்ம சந்தித்து தான் ஆகணும் இல்லையா? அதை போய் நம்ம எக்ஸப்ஷன் கேட்க முடியாது அப்படின்னு நினைக்கணும். அவங்க வந்து எல்லோரும் மாதிரி தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. வந்து இப்போது அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சா கூட அவங்களுக்கு A to Bயில் சாப்பாடு வாங்கிட்டு வருவான்னு வந்து கேட்பாங்க. இல்லை இல்லை, அவங்களுக்கெல்லாம் என்ன கொடுக்குறீங்களோ அதே கொடுங்கப்பான்னு தான் வாங்கி சாப்பிடுவாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் என்ன கொடுக்குறீங்களோ அதே கொடுங்கப்பான்னு தான் கேட்பாங்க. நான் வந்து சரவண சரவணம் வேணும் A to Bன்னு கேட்க மாட்டாங்க. அவங்களுடைய நேச்சர் அப்படி.
இந்த உறுதி என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் இங்க இருந்து நகர மாட்டேங்கிற அதை பார்க்கும் உங்களுக்கு என்ன சார் தோணும்?
இல்லை, அது வந்து அவங்களுடைய இயல்பு. அது ஒரு குறிக்கோளுக்காக வந்திருக்கோம், தேர்தல் வரப்போகுது, அரசியல் பேச விரும்பலை. அந்த அரசியல் களத்தில் நிற்கும் பொழுது நானும் தொண்டரோடு தொண்டராக நிற்பேன். அவங்களாம் நிற்கிறப்ப எனக்கு மட்டும் எதுக்கு கூட, எனக்கு மட்டும் எதுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் அப்படிலாம் நினைப்பாங்க.
அதெல்லாம் இயல்பாக வந்து எனக்கு இது ஆச்சரியமாக படலை. அவங்க நேச்சர் அப்படி தான், அப்படி இருக்கிறது அவங்க இயல்பு.
படல.
அது அந்த இயல்பை மாற்றிக்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு உள்ள வந்து ஒரு வெறி இருக்குது. நாம் இருக்கிறப்போ இந்த மண்ணில் ஒரு மாற்றம் வரணும், அதுவும் மோடியோட ஆட்சியில் இந்த மாற்றம் இங்கே வரலன்னா எப்பவுமே வராது. தெலுங்கானாவில் இருந்த காலத்துலேருந்து பாண்டிச்சேரியில் இருந்தப்போ கூட இந்த ஒரு சில மாற்றங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த மாற்றத்துக்கு இப்போது மாநில தலைவர் செய்கிறாரு. அவருக்கு அன்பு தம்பி அவரோட நின்று இன்றைக்கி ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வரணும்னு போராடிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தில் நான் என்னுடைய பங்கு இருக்கணும்னு நிற்கிறாங்க. அது ஒன்றும் எனக்கு ஆச்சரியமாக படலை, அவ்வளோதான்.
நிச்சயம்.